திடீர்னு இருபது பேரை அதிரடியாக வேலை நீக்கம் செஞ்சிருக்காங்க மெட்டா நிறுவனம். என்ன நடந்துச்சு விரிவாக பார்ப்போம். மெட்டா, நம்ம இன்னைக்கு யூஸ் பண்ணுற ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் இந்த மாதிரியான பல்வேறு ஆப்ஸோடைய நிறுவனம் தான் மெட்டா. மெட்டா நிறுவனம் தான் இது எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிட்டு இருக்கு. இப்போ மெட்டா நிறுவனத்தினுடைய தலைவராக ஃபேஸ்புக்கை கண்டுபிடிச்ச மார்க் ஜக்கர்பர்க் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. இந்த நிறுவனத்தில் கிட்டத்தட்ட இருபது பேரை திடீர்னு வேலை நீக்கம் செஞ்சிருக்காங்க, எந்த முன்னறிவிப்பும் இன்றி. இப்போ பல்வேறு நிறுவனங்கள்ல வந்து இந்த மாதிரி அதிரடியான வேலை நீக்கம் வந்து நடந்துட்டு தான் இருக்கு. எலான் மஸ்க் செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் உலகத்தினுடைய பல்வேறு ஐடி நிறுவனங்கள்ல இது ஒரு ஃபேமஸ் ட்ரெண்டாகவே போயிட்டு இருக்கு, உடனடியாக ஃபயர் பண்றது. மெட்டா ஏன் இப்படி ஃபயர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு விசாரிச்சப்போ மெட்டா தரப்புலேருந்து என்ன விளக்கம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த இருபது பேரும் பயனாளர்களுடைய, அதாவது யூசர்ஸ் உடைய சென்சிட்டிவான இன்ஃபர்மேஷனை வெளிவிட்டுருக்கிறாங்க, அதாவது பொதுவில் விட்டுருக்காங்க, கசிய விட்டுருக்காங்க. அதுதான் முக்கியமான காரணம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஒரு எம்ப்ளாயி ஜாயின் பண்ணும்போதே நாங்கள் அவங்களுக்கு தெளிவாக சொல்லிடுவோம், யூசர்ஸோட டேட்டாவை பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய கடமை அப்படின்ட்டு. அவங்க வேலை செய்யும் போதும் பல்வேறு இடத்துல அவங்களுக்கு அதை நாங்கள் ஞாபகப்படுத்துவோம். ஆனால் இவங்க இது எல்லாத்தையும் மீறி அந்த இன்ஃபர்மேஷனை கசிய விட்டுருக்காங்க, அதனால தான் நாங்கள் இவங்களை வேலை நீக்கம் செஞ்சுருக்கோம்னு சொல்லி மெட்டா தரப்புலேருந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு டேட்டில் எக்கச்சக்கமான டிஜிட்டல் ஃப்ராட்லாம் நடந்துட்டு இருக்குது. குறிப்பாக நம்ம இன்ஃபர்மேஷனை வச்சே தான் நடந்துட்டு இருக்கு. இது வந்து டிஜிட்டல் ஃபுட் பிரிண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி நம்ம நடந்து போகும்போது காலடி தடம் இருக்குமோ அதே மாதிரி நம்ம என்ன ஆப்ஸ் யூஸ் பண்ணுறோம், என்ன பார்க்குறோம், என்ன செய்கிறோம் அப்படின்றத நம்ம டிஜிட்டல் ஃபுட் பிரிண்ட்டாக விட்டுட்டு போவோம். இதை வச்சு தான் நீங்கள் வேற ஒரு ஆப்பில் தேடின விஷயம் இல்லை ஒரு பொருள் உங்களுக்கு மற்ற ஆப்பில் விளம்பரமாக வரும். நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஏதாவது இ காமர்ஸ் வெப்சைட்டில் நீங்கள் சர்ச் பண்ண அதே பொருள் ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் உங்களுக்கு ஆடாக வரும். இதுக்கு பேர் தான் டிஜிட்டல் ஃபுட் பிரிண்ட். அப்படி இருக்கப்போ இந்த மாதிரி சென்சிட்டிவான இன்ஃபர்மேஷன்லாம் கசியுதுன்னு கேட்குறப்போ கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இருந்தாலும் மெட்டா நிறுவனம் காலதாமதப்படுத்தாமல் இந்த ஆக்ஷனை எடுத்திருக்கிறாங்க. இதே மெட்டா நிறுவனம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவங்களுடைய எம்ப்ளாயீஸ்க்கு கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சிலேருந்து இரநூறு சதவீதம் ஹைக்கும் கொடுத்துருக்காங்க. என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, கரெக்டாக வேலை செஞ்சால் உங்களுக்கு சம்பளம் கிடைக்கும், இல்லைன்னா உடனடியாக ஃபயர் பண்ணிவிடுவோம் அப்படின்றதான் மறைமுகமாக சொல்கிறாங்க போல். ஸோ உங்களுடைய இன்ஃபர்மேஷனை பாதுகாக்க வேண்டியது உங்களுடைய கடமை, நம்ம ஒவ்வொருத்தருடைய கடமை. அதனால் அன்வான்ட் இன்ஃபர்மேஷன் எதுவும் ஆன்லைனில் ஷேர் பண்ணாதீங்கன்னு சொல்லி தொடர்ந்து எல்லாரும் சொல்லிட்டு வராங்க. நாமளும் இனிமேல் அன்வான்ட் இன்ஃபர்மேஷனை ஆன்லைனில் ஷேர் பண்ண வேண்டாம், கவனமாக இருப்போம்.